வணக்கம், நான் சுகா ட்ரஸ்ட்லேருந்து ராஜன் பேசுகிறேன். இந்த சுகா ட்ரஸ்டினோட சேர்மனாக இருக்கேன். எங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே சுகா போர்டு மெம்பர்ஸ். இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர் சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் வந்து பெரிய நகரமாக மாறிட்டு இருக்குது. இந்த பெரிய நகரத்தில் அத்தியாவசிய தேவைகளும் அதே அதுக்கு தகுந்த மாதிரி கூட வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தேவைகளில் எது இம்பார்ட்டண்ட்டுன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஃபுட்டு. இந்த ஃபுட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டோம்னா இன்னைக்கு அன்றாட தேவைகள் வந்து டே டு டே ஆப்ரேஷனில் ஒவ்வொருத்தரும் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால ஃபுட்டு வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு அவங்க நல்ல டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அந்த இண்டஸ்ட்ரி, ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகி போயிட்டு இருக்குது. இதுக்கு இந்த சுகா ட்ரஸ்டினோட வேலை என்னன்னு கேட்குறீங்க. இந்த சுகா ட்ரஸ்ட் என்ன பண்ணுறோம்னா இந்த ஃபுட் என்டர்பிரனர்ஸ் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்துல கொண்டு வந்து இவங்களுக்கு கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணுறது தான் சுகா ட்ரஸ்டோடைய வேலை. ரெண்டு நோக்கம் இருக்குது. ஒன்று, சுகா ட்ரஸ்ட்டுக்கு சோஷியல் ஆக்டிவிட்டி, ரெண்டாவது கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணுறது. இந்த தடவை நாங்கள் எடுத்திருக்கிற பாயிண்ட் என்னன்னா கனெக்டிவிட்டி அப்பான் ஃபுட் இண்டஸ்ட்ரி. பறந்து கிடக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரி, பறந்து கிடக்கு, பல கோணங்கள் இருக்குது. அதாவது மேனுஃபேக்சர் இருக்கிறாங்க, சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க, மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, எண்ட் யூசர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய துறை இருக்குது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பல விஷயங்கள் தேவைப்படுது. மெஷினரி தேவைப்படுது, ரா மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது. இது எல்லாத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராமே நடத்துகிறோம். இதுக்கு ப்ரோக்ராமுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் வர்றாங்க இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து. இந்த இரநூறு பேருனுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காகத்தான், இந்த நோக்கத்தாகத்தான் நம்ம இந்த ட்ரஸ்ட் நடத்தி அதில் வர்ற வருமானத்தை எடுத்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்டுகளுக்காக நாங்கள் ஒரு முயற்சி எடுத்து தான் இந்த ட்ரஸ்ட்டவே ஆரம்பித்தோம். இதில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கிறவங்களில் பல பேர் பாதிக்கப்பட்டவங்க. அதாவது கிட்னி விஷயமான விஷயங்கள், ஒன்று சொந்தக்காரங்க, இல்லாட்டி அவங்களே செல்ஃபாக இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸு, எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டவே ஆரம்பிச்சிருக்கோம். இதனுடைய நோக்கம் என்னென்னா கிட்னி பிரச்சனையினால நிறைய பேர் இறந்து போகிறாங்க. இந்த இறந்து போகிறத தடுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டை நாங்கள் ரன் பண்ணுறோம். இதில் பாவப்பட்ட நிறைய பேர் பாவப்பட்டவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு டெய்லி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த நிலைமையில கிட்னினால பாதிச்சாங்கன்னா அவங்க நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது ரொம்ப எக்ஸ்பென்சிவான வியாதி. இந்த எக்ஸ்பென்சிவான வியாதி.